ஏழை எனும் நான், ஏழை எனும் தோலை போர்த்திய நான் நாளை பற்றிய கவலை இல்லாது தூங்கியதே இல்லை. இன்றைய நாளை ஓட்டிவிட்டேன் என்ற திருப்தி காண முன்னே நாளைய நாள் திரும்பவும் ஓடத் துரத்தும். ஓடி ஓடி தோய்ந்து போன என்னை சிறிதும் ஓய்வெடுக்க விடாமல் அடுத்து மேய காத்திருக்கும் அடுத்த வேலை. வேலை பார்க்காதவன் வீடு வாசலுடன் வசந்த மாளிகையில் ஜொலிக்க, தினம் தினம் வேலையை மட்டுமே பார்க்கும் நான் பணத்தின் வாசனையை கூட நுகர வாய்ப்பு கிடைத்ததே இல்லை. உழைத்து வாழ் உழைத்து வாழ் என்கிறீர்களே, உழைத்து கொண்டு மட்டுமே இருக்கிறேன், வாழ்ந்த பாடு கிடையாது. குடும்ப விருந்துகளுக்கு அழைக்கப்பட்டாலும் வியர்க்காமல் சாப்பிட்டதே இல்லை. அட, அவர்களே விருந்தை போட்டு விருந்துக்கு ஏற்ற வேலையையும் வாங்கி விடுவார்கள். சும்மா சொல்லிவிடக்கூடாது, மச்சான் நம்ம வீட்டு விருந்து, நாம தானே வேலையை எடுத்து செய்யணும். இப்படி அப்பப்போ உறவினர்களின் உதாசீனங்கள் பழகி போன ஒன்று எனக்கு.